எகிட்னா. இவை முட்டையிட்டு குடிக்கும் நீண்ட மூக்குடன் எறும்புகளை தின்று உயிர் வாழும் விலங்கு. முள்ளம்பன்றி போல் இதன் மேனியெங்கும் குத்தும் முட்கள் நிரம்பியிருக்கும். ஃப்ரில் கழுத்து ஓணான். கழுத்தை சுற்றி ஃப்ரில் இருப்பதால் இப்பெயர் உண்டாயிற்று. ஆஸ்திரேலியாவில் இதை பைசைக்கிள் லிசார்ட் என்று அழைக்கின்றார்கள். மூன்றடி நீளம் வரை வளர்ந்து மிரட்டும் அளவில் இருப்பது இதன் பலமாகும். மரத்தோடு ஒட்டிக்கொண்டு மரக்கிளையை போலவே இருந்து இரையை பிடிக்கும். உற்று பார்க்காதவரை இப்படி ஒரு ஓணான் அங்கு இருப்பதே தெரியாது. இவை ஆஸ்திரேலியாவிலும் ஜெனீவாவிலும் சில பகுதிகளிலும் காணப்படுகின்றன. யர்போவா மிகவும் அரிய வகை விலங்கு. மங்கோலியா, சீனா, ஆப்பிரிக்கா வறண்ட பகுதிகளில் அவ்வப்போது தென்படுகின்றது. நீளமான வால், நீண்ட பின்னங்கால்கள் என வியப்பூட்டும் இந்த விலங்கு நடப்பதற்கு முன்னங்கால்களை அதிகம் பயன்படுத்தாமல் கங்காருவை போல தாவி தாவி ஓடுவது இதன் சிறப்பு.